ஏலக்காய் தென்னிந்தியாவை பூர்வீகமாக கொண்டது. இந்தியர்கள் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஏலக்காயை சமையல் மசாலா பொருளாகவும் மூலிகை மருந்தாகவும் பயன்படுத்தி வராங்க. பண்டைய சமஸ்கிருத நூல்களில் இது ஏலா என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏலக்காய் நறுமணப் பொருட்களின் ராணி என அழைக்கப்படுது. ஏலக்காய் முக்கியமாக தென்னிந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள ஏலக்காய் மலைகள் என அழைக்கப்படும் பிராந்தியத்தை பூர்வீகமாக கொண்டது. பண்டைய காலங்களில் இந்தியாவிலிருந்து ஏலக்காய் வர்த்தகம் நிலம் மற்றும் கடல் வழிகள் மூலம் மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு விரிவடைந்தது. கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள் வாசனை திரவியங்கள் தயாரிப்பதில் ஏலக்காயை பயன்படுத்தினாங்க. கேரள மாநிலம் உலக மசாலா வர்த்தகத்தின் முக்கிய பங்கு வகித்தது. ஏலக்காய் விருந்தோம்பலின் அடையாளமாகவும் கருதப்படுது. தமிழ் கவிதைகள் மற்றும் இலக்கியங்களில் இது உணர்வுகளுடன், குறிப்பாக காதல் கவிதைகளில் தொடர்பு படுத்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளுக்கு பிறகு பிரிட்டிஷ் ஆட்சியின் போது ஏலக்காய் மலைகளில் தேயிலை மற்றும் காஃபியுடன் சேர்த்து ஏலக்காய் தோட்ட விவசாயம் வேகமாக வளர்ந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் மன்னர்கள் ஏலக்காய் வர்த்தகத்தில் அரசு ஏகபோகத்தை கொண்டிருந்தாங்க. ஏலக்காய் பதப்படுத்தப்பட்டு விற்கப்படும் முக்கிய தளமாக ஆலப்புழா விளங்கியது.